ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மன அழுத்தம் நம்ம நினைப்பது போல சாதாரணமானது அல்ல. தொடர்ந்து நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய நாள்பட்ட மன அழுத்த பிரச்சனை பல்வேறு விதமான நோய் பாதிப்புகளை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக வல்லுநர்கள் சொல்றாங்க. இதை சாதாரணமாக நீங்க எடுத்துக்கொண்டா இதோட விளைவுகள் தீவிரமாக இருக்கும், உங்க உடல் அமைப்பையே மிக மோசமாக பாதிக்கும் என சொல்றாங்க. மன அழுத்தம், இதய நோய், மனசோர்வு, தூக்கமின்மை இப்படி பல்வேறு விதமான நாள்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்த முக்கிய காரணமா இருக்கிறது. இப்போதைய காலகட்டத்தில் நம்ம பணி சூழல் மற்றும் பல்வேறு விதமான பிரச்சனைகள் காரணமா நம்ம ஒருவித மன அழுத்தத்தை தொடர்ந்து உணர்ந்து கொண்டே இருக்கிறோம். ஒரு சில நேரங்கள்ல மன அழுத்தங்கள் நம்ம உடல் மற்றும் மனம் இந்த ரெண்டையும் சேர்த்தே பாதிக்குது. பெரும்பாலும் நம்ம பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள் தானாகவே முடியக்கூடியவை என்றாலும் நீண்ட நாட்களுக்கு இந்த பாதிப்பு, அதாவது மன அழுத்த பிரச்சனையோட நீங்க இருந்தால் அதை கவனிக்க வேண்டும் என உளவியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. தொடர்ந்து ஏற்படக்கூடிய மன அழுத்தமானது நம்ம உடலை சோர்வுக்கு உட்படுத்தி எந்த ஒரு வேலையிலும் முழு ஈடுபாட்டோட ஈடுபட முடியாம செய்யுது. நீண்ட காலமா மன அழுத்த பிரச்சனைகள் இருப்பதற்கு நம்ம சுற்றுச்சூழல், மரபணு, உளவியல் காரணங்கள் போன்றவை முக்கியமானதா குறிப்பிடப்படுது. திடீரென ஏற்படக்கூடிய அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. ஆனா இது ஒரு சில நாட்கள்ல தீர்ந்துவிடும். ஆனா நீண்ட காலமா இருக்கக்கூடிய மன அழுத்த பிரச்சனைகளை சரியான நேரத்துல நீங்க அதை கண்டுபிடித்து சிகிச்சை கொடுக்காவிட்டால் அது மனசோர்வு, மனநல பிரச்சனைகளை இன்னும் அதிகரித்து மோசமான நிலைக்கு கொண்டு செல்லும். தொடர்ந்து மன அழுத்த பிரச்சனைகள் இருப்பது நம்ம உடல்ல அதிகப்படியான ஹார்மோன்களும் ரசாயனங்களும் சுரப்பதற்கு வழிவகுக்குது. இப்படி அதிகமான ஹார்மோன் சுரப்புகள் நம்ம உடல்ல முக்கியமான பாகங்களை பாதிப்புகளை ஏற்படுத்த தொடங்குது. மன அழுத்த பிரச்சனை தூக்கமின்மை பிரச்சனையையும் உண்டு பண்ணும். இந்த தூக்கமின்மை பிரச்சனை என்பது நம்ம உடல்ல நீண்டகால பாதிப்புகளை ஏற்படுத்தும். மன அழுத்தம் இந்த தூக்கமின்மை பிரச்சனைக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது என 2013ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல கண்டறியப்பட்டிருக்கு. வயது வந்த 2000 பேரிடம் எடுக்கப்பட்ட அந்த ஆய்வுல 43% பேர் மன அழுத்த பிரச்சனையால இரவில் தூக்கமின்மை பிரச்சனையை அனுபவிப்பதா சொல்லப்படுது. இப்படி தூங்காத நேரங்கள்ல 21% பேர் அதிக அளவு மன அழுத்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இவர்களுக்கு நாள்பட்ட நோய்களும் அதிகமாக இருந்தது கண்டறியப்பட்டிருக்கு. நீண்ட நாட்களா மன அழுத்த பிரச்சனையால பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இதயம் சார்ந்த பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதாக நிபுணர்கள் சொல்றாங்க. மன அழுத்தம் மட்டுமே இதய நோயை ஏற்படுத்தும் என்பதற்கான சான்றுகள் எதுவும் இல்லை என்றாலும் மன அழுத்தமும் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. மன அழுத்த பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு நோய் எதிர்ப்பாற்றல் மிக குறைவா இருப்பதா சொல்லப்படுது.
இதனால மிக எளிதில் உடல்ல நோய் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்பு ஏற்படுது. இது சளி போன்ற பாதிப்புகளை அடிக்கடி ஏற்படுத்துது. இந்த மன அழுத்தத்தை கொண்ட 420 நபர்களை வைத்து செய்யப்பட்ட ஆய்வுல அவங்க அதிக அளவுல ஜலதோஷம் போன்ற பிரச்சனைகளுக்கு உள்ளாவதும் தெரிய வந்திருக்கு. பிறரை விட மன அழுத்தம் அதிகம் இருப்பவர்களுக்கு மிக எளிதாக நோய் தொற்றுக்கள் ஏற்படுவது இதன் மூலமா தெரிய வந்திருக்கு. மன அழுத்தம் நம்ம குடல் இயக்கங்களையும் பாதிக்கும் என சொல்லப்படுது. இது நம்ம செரிமான ஆரோக்கியத்தை பாதித்து மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாம குடல் பகுதிகளில் எரிச்சலை ஏற்படுத்தி வயிற்றுப்போக்கு, வீக்கம் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது. அதிக மன அழுத்தம் நம்ம உடல் தசைகளை இறுக்கி வலிகளை ஏற்படுத்துது. குறிப்பா ஒற்றை தலைவலி, முதுகுவலி போன்ற பாதிப்புகள் நாள்பட்ட மன அழுத்த பிரச்சனைகளால ஏற்படலாம் என சொல்லப்படுது. முதுகுவலி நமக்கு குணமாகாம இருக்கும் பொழுது அது நமக்கு பதட்டம், கவலை, பயம் போன்ற மனநிலை பிரச்சனைகளை இன்னும் அதிகப்படுத்துவதாகவும் சொல்லப்படுது. மன அழுத்தம் இருந்தால் புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் என சொல்லப்படுது. புற்றுநோய் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுது. குறிப்பா புகைப்பழக்கம், மரபணு, காற்று மாசுபாடு, கூடவே மன அழுத்தமும் இதில் அடங்கும் என சொல்லப்படுது. புற்றுநோய் ஏற்படுவதில் மன அழுத்தமும் ஒரு முக்கிய பங்கு வகிப்பதா சொல்லப்படுது. மன அழுத்தம் காரணமா நம்ம உடல்ல அதிகம் சுரக்கக்கூடிய ஹார்மோன்கள் இதற்கு முக்கிய பங்கு வகிப்பதாகவும் சொல்லப்படுது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தா அதை நிர்வகிப்பதற்கு பல வழிமுறைகள் உள்ளது. ஆரம்பத்தில் மன அழுத்தத்தை குறைக்க நிபுணர்களை சந்தித்து அவர்கள் சொல்லும் வழிமுறையை நடைமுறைப்படுத்துவது நல்லது. உங்களுக்கு பிடித்த விஷயங்கள்ல அதிகமா நாட்டம் செலுத்தலாம். மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளலாம். குடும்ப பிரச்சனைகள்ல இருந்து தள்ளி இருக்கலாம். பணிசூழல் பிரச்சனைகளை தவிர்ப்பதும் நல்லது. நீண்ட நாட்களாக உங்களுக்கு மன அழுத்தம் இருந்தால் அதற்கான காரணங்களை கண்டறிந்து அதை உடனடியாக சரி செய்வதும் நல்லது. இன்றைய காலகட்டத்தில் பிரச்சனைகள் என்பது சர்வசாதாரணம். இது மன அழுத்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்தலாம். இருந்தாலும் உடனடியாக அதிலிருந்து வெளிவருவது நல்லது. நீண்ட நாட்களாக ஏற்படக்கூடிய மன அழுத்தம் உங்களுக்கு பிரச்சனைகளையே அதிகப்படுத்தும், மாறாக பிரச்சனைகளை குறைக்காது. கூடவே உடல்நிலையையும் மனநிலையையும் மிக மோசமாக பாதிப்படைய செய்யும். தவறான முடிவுகளையும் எடுக்க இது வழிவகுக்கும். அதனால் நாள்பட்ட மன அழுத்தம் இருந்தால் கவனம், விரைவில் அதிலிருந்து மீண்டு வெளிவாருங்கள். சந்தோஷமான வாழ்க்கையை வாழுங்கள்.